ஐயா சீதாராவை வந்த என் வாசா.
யோ மகனே,
ஐயோ ஐயோ அம்மா அம்மா
மகனே, கண்ணே, மகனே, ஐயோ
அம்மா ஐயோ தாயே அம்மா
ஐயோ ஐயோ மகனே,
அம்மா, ஐயோ நான் மாதா என்று பாராம மாடி உடைத்தேனே அம்மா.
மகனே, என் செல்வமே,
ஐயோ நான் மாதா என்று அம்மா, ஐயோ நான் பாராம அம்மா உன்னை அடித்து தள்ளோ என் தாயே உன்னை தேடுவா.
மகனே, நான் பெரிய செல்வமே.
அம்மா அம்மா, இந்த காடுகால எங்கம்மா போனாமா?
சொல்லுங்கப்பா, சொல்லு சாமி.
ஐயோ தாய் என்று பாராம தரைகுருவா பேசினேனோ.
மகனே, ஐயோ என் செல்வமே.
ஐயோ இந்த பாவம்
அரவா அரவா மகனே, நான் பெற்ற என் செல்வமே. ஐயோ, நான் வாழ்க்கையில உன்னை பெற்று அப்பா.
ஐயோ நான் எங்கு துணை தேடுவா?
என் செல்வமே.
என் பிறவியாது இன்றோடு முடிய போகுமே
ஐயோ
அம்மா. அம்மா
நான் பெற்ற ஆசையாய் இந்த அரவ பாடலே
அம்மா மகனே, அம்மா
இவ்வளவு காலமா தாய் இங்க இருக்கு, தாயே தெரியாம, தங்க மகனே தெரியாம. கண்ணே
மாதா என்று வாராமல் உன்னை அடித்து உதைத்தேன், அதாவது செய்தேன்.
உண்மைதான் சுவாமி,
தாய் என்று வாராமல் உன்னை தரையுறைவாக திட்டினேனே.
பேசிவிட்ட சுவாமி. மகனே, நான் பெற்றிய செல்வமே.
நீதான் தாய் என்று தெரிந்திருந்தா என்னுடைய அடியா என்னுடைய கைகளால் உன்னை அடித்திருக்க மாட்டேனே, என்னுடைய கால்களால் உன்னை உதைத்திருக்க மாட்டேனே.
சரி அப்பா. கண்ணே
இந்த பாவத்தை எந்த புண்ணிய நதி என்று சொல்ல முடிய காசியிலே போய் குளித்தாலும் இந்த பாவத்தை என்னால் துளைக்க இயலாதே அம்மா.
ஐயோ மகனே,
இத்தனை ஆண்டு காலம் தன்ன தனிமையிலே அடர்ந்த நாடகங்களிலே மின்ன மிருகஜாதிகளோடு இந்த நல்லறவாடாகப்பட்டவன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேலையிலே இத்தனை ஆண்டு காலமெல்லாம் இல்லாம இன்று மட்டும் எப்படி அம்மா வழி திரிந்து வந்தாய் அம்மா?
இல்லப்பா மகனே, இவ்வளவு காலமா தாய் வேற யாரு இந்த பிள்ளை என்று தெரியாம வாழ்ந்தோம்.
அம்மா
காலத்தினுடைய வெகுசப்படி அப்பா இன்னைக்கு இந்த அரணைமான காடகத்துல பணமா வடங்கிடந்து கால்நடையா எப்படிமா வந்தேன்னு கேட்கிறியா வலித்தத்தி?
ஏன்னா நான் பிறந்தது உனக்கு தெரியுமா தெரியாதோ அது எனக்கு தெரியல.
ஆமாப்பா தெரியலப்பா.
ஆனா நான் வாழ்ந்திருக்கூடிய இடமானது இதுவரை நாள் முதல் உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
இல்ல சுவாமி.
ஆனா இப்பொழுது மட்டும் என்னமே இல்லாம இன்றைக்கு வந்திருக்கிறேன்னா உன்னை அழைத்து வந்திருப்போர் யார்?
ஆமாப்பா. அப்படியா?
ஆமா
என்னை வழிகாட்டியா வந்தவர் யாருன்னு சொல்லுமா சுவாமி?
ஆமா ஆமா.
கண்ணே.
ஏன்னா தாயும் பிள்ளையும் பிரிந்து வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆமா
கன்றும் பசுவும் பிரிந்தது போல தாயும் மகனும் பிரிந்தோம். பிரிந்த உடனே ஒன்றாக சேர்ந்த இந்த சந்தோஷமான செயலை கண்டு எனக்கு ஏற்படுத்தி செய்து அந்த நல்ல மனதை கொண்டு அந்த கண்ணனை பார்க்க வேண்டும். எப்பேற்பட்டவர் அவர் எனக்கு கூப்பிடு.
கண்ணே, அதான் எனக்கு வழிதுணையா வந்தவர் யாருன்னு சொன்னா எனக்கு முதல் ஒரு சத்தியம் பண்ணப்பா.
என்ன சத்தியம்?
நான் யாரையும் ஒன்றும் செய்ய மாட்டேன் மகனே.
ஏமா என்றுமே இல்லாமல் இன்றுதான் என்னை காண வந்துள்ளாய்.
ஆமாப்பா.
வந்த உடனே சத்தியம் கேட்டுதான் அவர்களை காண்பாயா?
கண்ணே, உன்னை பெத்தது கூட எனக்கு தெரியாது, வேறக்கு சொல்லிதான்பா தெரியும் உனக்கு ஒரு பையன் இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா. இது ஏதோ ஏதோ ஒரு சூழ்ச்சி உள்ளது.
கண்ணே, பெத்த தாய் தன்னுடைய பிள்ளை கெடுக்கிறதுக்காக வருவேன். என்னால உனக்கு எந்த கலக்கமோ ஆபத்தோ எதுவுமே வராது. நீ கவலைப்பட வேண்டாம். ஒரு சத்தியத்தை ஒரு பெத்தவன் கேட்பா.
அம்மா,
அதான் எல்லாம் பெத்த பிள்ளைங்க தான் அம்மா அப்பாவை கேட்பாங்க. ஆனா பெத்த தாய் தன்னுடைய பிள்ளையை கேட்கிறேன். ஒரே ஒரு தப்தி பண்ணப்பா.
வாழ்நாளிலே முதல் முறையாக உன்னிடம் சக்தி செய்கிறேன். யாரா இருந்தாலும் சரி, உன்னை இங்கு அழைத்து வந்தவன் எவரா இருந்தாலும் சரி, நமது சந்திரகுலத்தின் மீது ஆணையாக, பாண்டவராக விளங்கும் நம் தந்தையாக விளங்கும் அந்த அர்ஜுனன் மீது ஆணையாக, என் தாய் உன் மீது ஆணையாக, உன்னை அழைத்து வந்தவர் எதுவுமே செய்ய மாட்ட புடி சத்தியத்தை
அண்ணா மாயவா கண்ணா மதுசூதனா
அழைத்து வாருங்கள்.
அண்ணா சத்தி வாங்கிட்டியா?
அண்ணா. ஐயோ அண்ணா, என்ன படாத பாடு பண்ணிட்டு என் பையன்.
சத்தி வாங்கிட்டில்ல?
ஆ வாங்கிட்டு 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 வாங்கிட்டு
அப்ப சரி.
கண்ணே மகனே, நான் பெற்ற செல்வமே.
டேய் கண்ணா, டேய்
அண்ணா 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 நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன்.
ஏ மாமா அடிக்காதடா டேய், போடா போடா அடிக்காதடா போடா டேய் அடிக்காதடா டேய். ஏ பையா டேய் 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 டேய்
அடிக்காதடா.
சத்தியம் பண்ணி இருக்கிறேன்.
டேய் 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 மகனே அரவா டேய், உன் தாயோட பிறந்த தாய் மகன் அப்பா அவரு.
என்னடா சத்தியம்? என்னடா சத்தியம்? என்ன தாய் பொம்மை கருவிலே இருக்கு வருது கருவென்று காணாம கூட அந்த கருவை அழிக்க வந்த கொடும்பாவி சண்டாளன் எங்க வந்தவன் வேறுபட்டவனா எனக்கு மாமே.
ஆ ஆ ஆ ஆ கண்ணே
உன்னை வருவாய் வருவாய் என்று வழி மீது விடுவித்தேன். வந்ததே போதுமடா கண்ணா, என் வாளினால் இப்பொழுதே உன்னை அழைக்கிறேன்.
பையா பையா
வேண்டாம்டா.
மகனே, என் பையன் ஒரு எட்டு வச்சா என் அண்ணன் வந்து பத்து எட்டு ஓடுறாரு.
ஏய், சத்தியம் பண்ணி இருக்கிற உங்க அம்மா கிட்ட அந்த சத்தியத்தை காப்பாத்து.
கண்ணே, நம்ம சந்திரகுலத்தை பிறந்து தெரியுமான கை விடு.
ஆமா,
இல்லப்பா, அவர் பாக்குறதே பாவமா இருக்குது.
கை விடுமா அவன்? இல்ல அவனை பாத்துக்கிறான் அவனை. ஏன்டா இல்ல
அண்ணா அண்ணா வாணா, என் பையன் வந்து கூப்பிடுறான் ஆசையா.
முக்கியமான
என் பையன் சொல்றதா என்னன்னு கேள.
ஒழுங்கா வரியா? ஒழுங்கா வரியா?
வாமா நீ வா.
இனிமேல் சொல்லுவியா? வரமாட்டேன்னு சொல்லுவியா? வரமாட்டேன்னு சொல்லுவியா?
ஏ பையா, நம்மளால அடிக்க முடியாது.
ஆமாடா,
ஆவாதா?
அவரே பாவ தொண்டையில வந்து ஓய்
ஏன் நீ வர ஒண்ணுமா? ஒவ்வொரு நாளும் சம்பளம் இருக்கிறப்பெல்லாம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாலும்
அப்படியா? அடே
அவன் இன்னைக்குதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அடிச்சுனா வரமாட்டான், மறுபடியுமா அடிக்காத வருவான்.
நீ சத்திர குலத்தை பரம்பரையில பிறந்தவன். ஆனா சத்தியத்தை தவறுனா சத்தியத்தை மெய்.
கண்ணன் வருவான், அவன் செய்த வந்தவத்துக்கு பலிக்கு பலி வாங்கலாம் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வாழ்ந்தேன்.
சரி சுவாமி, என்னைக்கு இருந்தாலும் நம்மளை தேடி வருவான்னு.
அந்த மனக்கோட்டையெல்லாம் இன்று மண்கோட்டை எப்படி இடிந்து சரியுமோ அத்தன்மை போல் இடிந்து சரிந்து விட்டது.
சரியப்பா.
எதற்காக? உன்னிடம் செய்த சத்தியத்துக்காக. சந்திர குலத்திலே பிறந்தவன் சத்தியமாக எப்பொழுதும் மாற மறவ மாட்டான். அப்பேற்பட்ட சத்தியத்துல இப்ப நான் சத்தியம் பண்ணிட்டேன்.
அது போதும், அது போதும், அது போதும்.
டேய் மாமா,
மாமா கிட்ட சந்தோஷமா பேசு.
ஏய், தாயோட பிறந்த தாய் மாமன்டா.
பல்ல பல்ல கொடிக்காதடா, பல்ல கொடிக்காதடா.
இல்ல அவனை பார்த்தா எனக்கு
அதே என் பையன் மிருகத்தோட இருந்தான்ல, அந்த மிருகனுடைய குணமே தான் இருக்குது.
அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும்.
நான் பேச வாய் வச்சுட்டு
டேய், இன்ன மிருகதாரியோடு வாழ்வதற்கு காரணம் யாரா?
அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும். நல்லா காரணம் நீ.
நீயா நானா?
நானு
அண்ணா அண்ணா
நீயா நானா?
நானு நானு
கானகத்தில் வாழ்வதற்கு காரணம் யாரு?
அண்ணா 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 கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா ஏன்னா வாய் கொடுத்து மாட்டுற.
எங்க விடுறான்
கானகத்தில் வாழ்வதற்கு காரணம் யாரு? நானா என் தாயா நீயா? சொல்றா. அப்புறம் எப்படா முன்ன முறை தாயோட புத்தி இருக்குங்கிற
உங்க மாமா மூத்திரத்து, உங்க மாமா மூத்திரத்து விடுற அப்படி பாரு.
ஐயா? நீ ஏன்டா நீ உங்க அம்மா ஆபத்து காப்பாத்து.
கண்ணே,
தொலைச்சு தொலைச்சு விடுண்டா அப்படி முன்ன
தொலைச்சு விட்டா மறுபடியும் கிடைக்காதப்பா.
ஏய்,
தொலைச்ச பொருள் என்னைக்கு மறுபடியும் கிடைச்சிருக்குது மகனே.
எல்லாம் தொலைச்சு விட்டியெல்லாம்.
தண்டகாலையும் உடச்சு போடுவேன் நான்.
ஏன்னா நல்லவங்களுக்கு பிறந்திருந்தா நல்ல புத்தி இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்புறம் உங்க அப்பா
நல்ல வழியில் போறா.
சரி அப்புறம் போட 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 போட.
நல்லவங்களுக்கு நல்லவங்களுக்கு பிறந்திருந்தா
உங்க அப்பா ஒரு பொண்டாட்டி உங்க அப்பா ஒரு பொண்டாட்டி கேட்டிருந்தா அந்த புத்தி உனக்கு இருக்கும்.
இப்ப பரவாயில்லையா?
அப்பா இருக்கு பல பொண்டாட்டி எனக்கு நிறைய இருக்குது.
உனக்கு எத்தனை பொண்டாட்டிரா? அப்புறம் நீ என்னத்துக்கு நான் பேசுற? நீ நீ எதுக்குடா பேசுற?
கண்ணே இருந்தாலும்
இருந்தாலும்
ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு தாய் மாமன் நான்.
அடர்ந்த காலத்திலே இந்த உலாய் மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மலையில்
ஆமா
ஆமா
என்றுமே என் தாயாக உலக நாக்கினியானவள் என்னை காணாத இருப்பவள் இன்று நீ கூட்டி வந்துள்ளாய் என்றால் என்ன காரணம்?
ஆமா, ஒரு காரணம் இருக்குது.
நீ எதையுமே காரியம் இல்லாம நீ செய்ய மாட்ட.
என் கண் நிமியத்திலே எந்த ஒரு காரியம் இருக்கும். அதனால் உங்க அம்மாவுக்கு ஒரு ஆபத்து, அதை காப்பாத்து,
எனக்கு ஆபத்தப்பா.
அதை காப்பாத்து.
இல்ல, இது கண்ணன் தான் சொல்லணும்.
அண்ணா அண்ணா அதான் என் பையன் உன் மேல ஆசையா கேட்கிறான்.
அவன் தொண்டைய
அதான் நான் சொல்றதோட நீ சொன்னாதான் மாமா சொன்னாதான் சந்தோஷமா இருக்கும். அண்ணா நீ சொல்லுங்க, நான் உடனே வந்துடுறேன்.
நீ போவையா? மூணு நாள் எதுக்கு போன? எதுக்கு போன? கோயிலுக்கு போனாரு. அம்மா என்ன காரணம்
சொல்லுமா உன் ஆபத்தா
அண்ணா வாண்ணா.
சொல்லுமா?
கண்ணே, ஆரணைமான கானகத்தை தேடி உனக்கு எதற்காக தெரியுமா நான் வராதான் கண்ணனை கூட்டி வந்து, அதான் எனக்கு கஷ்டம் வந்து விட்டதப்பா, எனக்கு ஆபத்து வந்து விட்டது.
ம், எதற்கு? என்ன கஷ்டம்? யாரால் யாரால் ஆபத்து?
அந்த பாவியாகப்பட்ட குள்ளனை தந்தனப்படுத்த மாமன்னன் துரியனுடைய மனைவியாகப்பட்டீங்க என் நாட்டை தேடி வந்தாங்க.
சரி
நாட்டை தேடி வந்து மூலி முக்காடிட்டு ஒருவருடைய முகம் ஒருவருக்கு தெரியாம வந்தாங்க.
சரி,
அம்மா நீங்க யாரம்மா, எதற்காக அழுது கொண்டிருக்கிறீன்னு கேட்டேன்.
ஆ
எனக்கு அதான் நாங்க யாருன்னு சொல்வதாக இருந்தா எனக்கு முதல்ல ஒரு சத்தியம் பண்ணுங்கம்மான்னு கேட்டாங்க.
ஆ சரி, ஆ
நான் எதா இருந்தா நான் காக்கிறேன், உங்க ஆபத்தை காக்கிறேன் உங்க அப்படின்னு சொல்லி நான் அடைக்கலம் தரேன்னு சொல்லி சத்தியம் பண்ணேன்.
ஆ சரி சரி, ஆ
அப்பதான் சுய முகத்தை காட்டினாங்க. அடி சண்டாளிகளா, அதாவது எங்க கணவன்மார்களையும் பாஞ்சாலி அக்காவையும் எத்தனையோ படாத பாடுபடுத்தி அனைமான காண ஓட்டி வச்சீங்க.
ஆ ஆ
இப்படி எல்லாம் சூழ்ச்சி செஞ்சு நாட்டுல இருக்கிற அனுமதி இல்லாத இருந்துச்சு. இந்த நேரத்தை என்ன தேடி நாங்களோ வந்துக்கிறீங்க என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆ
அப்ப சொன்னாங்க, அதாவது
மகுட வரத்து.
அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மாமன்னர் துரியனுடைய தம்பி நூறு பேரு, கர்ண மகாராஜோட நூத்தி ஒரு பேரும் ஆரணிமான கானகம் போனாங்க.
ஆ ஆ வேட்டையாடுவதற்கு காணாம போகிறார்.
கானகத்துல வேட்டையாடிட்டு, அதாவது வேட்டையாட பெருமாள் இழப்பாறதுக்கு காலுக்கு கருமூடாரம் நின்று எல்லாம் ஓய்வெடுத்து கொண்டிருந்தாங்களாம்.
ஆ ஆ ஆ சரி, ஆ ஆண்டு வரக்கூடிய ஆ ஆ ஆ
அந்த நேரத்துல தீர்த்தகிரி மலை ஆண்டு வரக்கூடிய நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி ரெண்டு கரம் படைத்த அப்பேற்பட்ட வீரபுருஷன் இவங்களெல்லாம் பாசவலைய மீனவன் வந்து கொண்டு போய் போட்டு எப்படி அடிப்பான், அது போல அடிச்சு காளிகாதேவி கொண்டு கொண்டு போய் வெட்டுறானா.
ஆமா, யாரு மகுட வர்த்தகனா?
ஆமா, அதனால சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களாம்.
சரி, ஆ ஆ அவங்க மாண்டால் நன்மைதான் உனக்கு.
கண்ணே, அவங்க செத்தா எனக்கு சந்தோஷம் தான்.
அம்மா, ஆ
ஆனா மறைமுகமா வந்து சத்தியத்து வாங்கினா தெரியுமா, அவங்க என் கணவனுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது, நாங்க விதவியாகக்கூடாது, எங்க மாங்கனி எங்களை நிலைக்கணும்.
உன் மாங்கலியமே போனாலும் அவங்க மாங்கலியத்தை காப்பாத்தணும்னு சத்தியம் பண்ணிட்டேன்.
சத்தியம் பண்ணிட்டேன் எப்படியாவது.
அம்மா, உங்ககிட்டயும் நான் சத்தியம் பண்ணிட்டேன், உனக்கு எந்த ஆபத்தா இருந்தாலும் நான் காக்கிறேன் என்று.
ஆமாப்பா. ஆ சரியப்பா, சரி தாய்.
அதனால கவலை கொள்ளாதே. என்றுமே இல்லாமல் இன்று என்னை தஞ்சம் என்று வந்துள்ளாய்.
ஆமாப்பா.
உன்னுடைய தஞ்சத்தை எல்லாம் போக்கி உன்னுடைய அபயத்தை காக்கிறேன்.
பிள்ளை எதுக்கு பெக்கிறது? கட்ட முடியாத கடனை கட்டுறதுக்கும் தூக்க முடியாத சுமையை தூக்குறதுக்கும் இதுக்கு தாமா பிள்ளை பெக்கிறது.
ஆ அதனால இப்பொழுது அந்த மகுடவர்த்தகன் எங்க இருக்கிறான் மாமா?
கண்ணி அண்ணா நான் நீயே சொல்லணும்.
வந்துட்டு இருக்கிறான்.
என் கூடயே வரணும்.
எதுக்கு?
அங்க
ஏன்னா அவன் எப்படி வர வாங்கியிருக்கிறான் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரோம்.
தாய்ப்பால் குடிக்காதவன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவங்கரத்தால தான் அவனுடைய உயிர் போகணும் வாங்கியிருக்கிறான்.
ஏன்னா தாய்ப்பாலா இருந்தாலும் நான் முன்ன மருதையாருடைய பாலை அழிந்து வாழ்பவன் நான்.
நீ உன்னால ஆமா நீ அத கொல்ல முடியும், யாராலையும் கொல்ல முடியாது.
அதனால என்னாலதான் கொல்ல முடியும். அந்த சத்தியத்தை என்னாலதான் காப்பாற்ற முடியும்.
நீ தான் காப்பாற்ற முடியும். போயிட்டு வா, வா போலாம், புறப்படு.
வா போலாம், போ முன்னாடி வழி காட்டு.
வா போலாம்.
மாமனை முள்ளுந்தாலும் போகட்டும்.